om sai ram. Sai உறவுகளுக்கு அன்பு வணக்கம். அன்பு குழந்தையே, நீ எங்கு நிராகரிக்கப்பட்டாயோ, எங்கு அவமானப்படுத்தப்பட்டாயோ அதே இடத்தில் தவிர்க்க முடியாத சக்தியாக உருவெடுப்பதுதான் உண்மையான வெற்றி. குழந்தையே, இன்று உனக்கு ஏற்பட்ட விஷயங்களை அவமானம் என்று கருதாதே. உன் மனதில் கபடமில்லை. உன் மனதிற்கு தெரியும் யார் உன்னை ஏமாற்றுகிறார்கள் என்று. அவர்களை உன் வாழ்விலிருந்து நகர்த்தி வை. எதை வேண்டுமானாலும் பொறுத்து கொள்ளலாம், ஆனால் நம்பிக்கை துரோகத்தை மட்டும் பொறுத்து கொள்ள முடியாது. குழந்தையே, நீ எதையும் வெளிக்காட்டாதே. உனக்கான மிகப்பெரிய சொத்து நிம்மதிதான். உன்னை மதிக்காதவர்களுக்கு அதை செலவழிக்காதே. நீ அழாதே. இன்று உன் மனதில் ஏற்பட்ட காயம் என்பது என் மனதில் ஏற்பட்டதற்கு சமம். அதை நான் பார்த்துக் கொள்கிறேன். நீயே புலம்புகிறாய், நான் என்ன செய்தேன்? ஏன் என் வாழ்க்கையில் மட்டும் இவ்வளவு வலி? எல்லோரும் ஏன் என்னை வந்து காயப்படுத்துகிறார்கள்? மற்றவர்கள் செய்த தவறு, துரோகம் ஏன் சுற்றி இருப்பவர்களுக்கு தெரியவில்லை? அவர்கள் ஏன் என்னை குற்றவாளியாக பார்க்கிறார்கள்? அவர்கள் கண்களுக்கு தெரியவில்லையா எது உண்மை என்று புலம்புகிறாயே? ஆனால் அவர்களோ அதை அனுபவித்துதான் புரிந்து கொள்ள வேண்டும் என்பது அவர்களுடைய விதி. அதை நினைத்து கவலைப்படாதே. உன் வாழ்க்கை நீ வாழ்வதற்கு மற்றவர்களுக்காக யோசி, உதவி செய். மற்றவர்கள் கஷ்டத்தை நினைத்து வருந்து, மற்றவர்களுக்காக பிரார்த்தனை செய். ஆனால் உன் வாழ்க்கை என்னும் மூச்சை உனக்காக சுவாசி. அதில் ஒருவர் மட்டுமே உயிர் வாழ முடியும். அந்த மூச்சுக்கு சொந்தக்காரியாய் இருக்கும் நீ மட்டும்தான் சுவாசிக்க முடியும். நான் சொல்வதை உன்னால் புரிந்து கொள்ள முடிகிறதா? என் குழந்தை வைரம். அதனால்தான் உன்னை ஒரு வடிவம் கொண்டு வருவதற்கு செதுக்குகிறேன். உனக்கு துணையாக நான் வாழ்வேன். அதனால் நீ எதற்கும் பயப்படாதே, கலங்காதே. உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன். குழந்தையே, எப்போது நம்மை ஒருவருக்கு பிடிக்கவில்லை என்று தெரிகிறதோ அப்போதே அவர்களை விட்டு விலகிவிட வேண்டும். மற்றவர்கள் உன்னை எத்தனை வழிகளில் வசை பாடினாலும் கண்டனம் செய்தாலும் நீ எதிர்த்து கசப்பாகவோ மனம் புண்படும்படியோ பேசாமல் பொறுமையுடன் அமைதியாக இருக்க வேண்டும். உன் மனதை ரணப்படுத்திய பல தோல்விகளும் சில அவமானங்களும் அதை நினைத்தால் இன்றும் கண்ணீர் வரும். கவலைப்படாதே. உன் இதயத்தின் சத்தம் எனக்கு நன்றாக தெரிகிறது. நீ வடித்த கண்ணீரும் நீ பட்ட அவமானங்களும் நீ பெற்ற விருதுகள் நாளைய வெற்றியின் உரங்கள். குழந்தையே, உன்னை விட்டு ஒருபோதும் நான் அகல மாட்டேன். உன்னுடனே இருந்து உன்னை நான் காப்பேன். உன்னில் எப்போதும் நான் இருப்பேன். om sai ram. நன்றி.